ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையில் கூட உங்கள் யாவரையும் வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலே கூட யாத்திராகமம் 6ஆம் அதிகாரம் 7ஆம் வசனத்தை கூட வாசித்து தியானிக்கலாம். உங்களை எனக்கு ஜனங்களாக சேர்த்து கொண்டு உங்களுக்கு தேவனாய் இருப்பேன். உங்கள் மேல் எகிப்தியர் சுமத்தின சுமைகளை நீக்கி உங்களை விடுவிக்கிற உங்கள் தேவனாகிய கர்த்தர் நான் என்று அறிவீர்கள். மிக அருமையான வேதவசனம். இந்த வேதவசனத்தின் கடைசி பகுதியில் கூட உங்கள் தேவனாகிய கர்த்தர் நான் என்று அறிவீர்கள் என்று இஸ்ரவேல் ஜனங்களை பார்த்து தேவன் சொல்லுகிற காரியமாக இருக்கிறது. ஏனென்றால் இஸ்ரவேல் ஜனங்களை தேவன் மிகவும் அதிகமாக நேசிக்கிறவராக இருக்கிறார். நேசித்து தான் இப்படிப்பட்ட வார்த்தைகளை இந்த வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிற. முதலாவதாக தேவன் தம்முடைய பிள்ளைகளை நேசிக்கிறவராக, சேர்த்து கொள்ளுகிறவராக இருக்கிறார். இந்த உலகத்தில் அநேக மனிதர்கள் சேர்த்து கொள்ளாதபடிக்கு தள்ளப்படுகிறார்கள். குடும்பத்தாலும் உறவுகளாலும் மற்ற ஜனங்களாலும் தள்ளப்படுகிறார்கள். ஆனால் தேவன் நம்மை நேசிப்பதனால் அவர் சொல்லுகிற வார்த்தை என்னவென்றால், உங்களை ஜனமாக சேர்த்து கொண்டு என்று சொல்லப்பட்டிருக்கிறது. தேவன் தம்முடைய பிள்ளையாக நேசித்து, அவருடைய ஜனமாக நேசித்து நம்மை ஒவ்வொரு நாளும் சேர்த்து கொள்ளுகிற தேவனாக இருக்கிறார். அடுத்ததாக நமக்கு தேவனாக இருக்கிறார். தேவன் என்பது எல்லாவற்றிற்கும் மேலானவர். அப்படி மேலான தேவன் நம்மை நேசித்து நமக்கு எல்லா உதவிகளையும் செய்வதற்காக அவர் நமக்கு தேவனாக இருக்கிறார். அடுத்ததாக இந்த வசனத்தில் மூன்றாவது காரியமாக இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது, உங்கள் மேல் எகிப்தியர் சுமத்தின சுமைகளை நீக்கி என்று சொல்லப்பட்டிருக்கிறது. எகிப்தியர் என்பது இந்த உலகத்தை குறிக்கிறது, பாவ வாழ்க்கை குறிக்கிறது. நம்மிடத்துல தேவனை அறியாத முன்பாக அநேக பாவங்கள், அநேக சுமைகள், அநேக பாரங்கள், அநேக காரியங்கள் இந்த உலகத்தில் இருந்தாலும் அன்று இஸ்ரவேல் ஜனங்களை எகிப்திலிருந்து அவர்கள் சுமத்தின் அடிமைதனமாக்கின அந்த இடத்திலிருந்து தேவன் அவர்களை மீட்டது போல தேவன் இந்த உலகத்தில் நம்மையும் அநேக காரியங்களிலிருந்து நம்மை மீட்டு நம்முடைய சுமைகளை தேவன் நீக்குகிறவராக இருக்கிறார். இன்று அநேக மனிதர்கள் சுமைகளோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அநேகர் பாரத்தோடு வேதனையோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறார். ஆனால் தம்மை நேசிக்கிற பிள்ளைகளை தேவன் அந்த சுமைகளை நீக்குகிறவராக இருக்கிறார். முதலாவதாக சொல்லப்பட்டிருக்கிறது சேர்த்து கொள்கிற தேவன். அடுத்ததாக அவர் தேவனாக இருப்பேன் என்று சொல்லியிருக்கிறார். மூன்றாவதாக அந்த எகிப்திய சுமத்தின இந்த உலகம் நம் மீது சுமத்தப்பட்ட அநேக பழி சொற்கள், அநேக பாவங்கள் எல்லாவற்றையும் தேவன் ஜனமாக சேர்த்து கொண்டு அந்த எல்லா காரியங்களையும் இந்த உலகத்தின் காரியங்களிலிருந்து நம்மை சுமைகளை நீக்குகிற தேவனாக இருக்கிறார். நாம் எதையும் சுமக்கக்கூடாது என்று தேவன் நம்முடைய சுமைகளை நீக்கிறார். ஏனென்றால் மத்தேயு 28ஆம் அதிகாரத்தில் சொல்லப்பட்ட வார்த்தையின் பிரகாரம், வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்று சொல்லியிருக்கிற அந்த வார்த்தையின் பிரகாரம் அன்று இஸ்ரவேல் ஜனங்களுக்கு சுமைகளை நீக்கினார். இன்றும் நாம் எப்படிப்பட்ட வருத்தங்களாக இருந்தாலும் சுமைகளாக இருந்தாலும் அந்த சுமைகளை தேவன் நம்மிடத்திலிருந்து நீக்குகிறார். ஏனென்றால் நம்மை அதிகமாக தேவன் நேசிப்பதினால. அடுத்ததாக இங்கே சொல்லப்பட்டிருக்கு, உங்களை விடுவிக்கிற என்று சொல்லப்பட்டிருக்கிற விடுதலையும் கொடுக்கிற தேவன் எல்லா காரியத்திலிருந்து நமக்கு விடுதலை கொடுக்கிற தேவனாக இருக்கிறார். இந்த அநேக மனிதர்கள் அடிமைத்தனத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். ஆனாலும் நம்ம தேவனை நேசிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் விடுதலை கொடுக்கிற தேவனாக இருக்கிறார். அநேகர் இந்த உலகத்தில் பிசாசின் பிடியிலும் எல்லா காரியங்களையும் அடிமைத்தனப்பட்டு விடுவிக்க முடியாதபடிக்கு அநேக மனிதர்கள் அழிந்து கொண்டிருக்கிறார். ஆனால் தேவன் தம்முடைய ஜனமாக சேர்த்து கொண்ட ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் விடுதலையும் தேவன் தருகிறவராக இருக்கிறார். இப்படி எல்லா காரியத்தையும் தம்முடைய பிள்ளைகளை நேசித்து செய்யும்போது நாம் அவரை அறிந்து கொள்ள முடியும். அவருடைய குணாதிசயங்கள், அவருடைய அன்பு, அவருடைய இரக்கம், அவருடைய கிருபை எப்படிப்பட்டது என்று நம்முடைய வாழ்க்கையில நம்மை உணர்கிறவர்களாக உணர வைப்பதற்காக அநேக காரியங்களை தேவன் அன்று இஸ்ரவேல் ஜனங்களுக்கு செய்தது போல இந்த நாட்களிலும் நாமும் கூட இஸ்ரவேல் ஜனமாக இருக்கிறோம். தேவன் நம்மை அவருடைய ஜனமாக சேர்த்து கொண்டு நம்முடைய தேவனாக இருந்து நம்முடைய சுமைகளை நீக்கி நம்மை விடுதலை கொடுத்து ஒவ்வொரு நாளும் நடத்துகிற தேவனாக இருக்கிறார். இப்படிப்பட்ட அன்பான தேவன் இப்படிப்பட்ட காரியங்களை நம்மை நேசித்து இப்படியெல்லாம் தேவன் நமக்கு வழி நடத்துவதற்காக இத்தனை காரியங்களை செய்கிறார் என்றால் நாம் அவரை அறிந்து கொள்வதற்காக. ஏனென்றால் கடைசியாக இந்த வசனத்தில் சொல்லப்பட்டிருக்க அறிவீர்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. தேவன் செய்கிற ஒவ்வொரு அற்புதங்களையும் அதிசயங்களும் நம்முடைய வாழ்வில் உணர்ந்து அறிந்து கொள்ள வேண்டும். இன்னும் தேவனை அறிந்து கொள்வதற்கு முயற்சி செய்யுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். கண்களை மூடி ஜெபிக்கிறார்கள். அன்பு தகப்பனே, இந்த அருமையான வார்த்தைக்காய் நன்றி செலுத்துகிறோம். நீர் ஆண்டவரே, நாங்கள் எகிப்தில் அடிமைத்தனத்தில் இருந்த நாட்களிலே எங்களை ஆண்டவரே நீர் சேர்த்து கொண்டு எங்கள் தேவனாக இருந்து எங்கள் சுமைகளெல்லாம் நீக்கி நீர் எங்களை விடுதலை கொடுத்து இந்த உலகத்தின் பாவத்திலும் சாபத்திலும் அநேக போராட்டங்களின் மத்தியிலும் இருந்து எங்களை விடுவித்த தேவன் என்பதை நாங்கள் அறிந்திருக்கிறோம். அறிவீர்கள் என்று சொல்லப்பட்ட அந்த வார்த்தையின் பிரகாரம் அநேக அற்புதங்களை அதிசயங்களை செய்து உம்மை அறிந்து கொள்ளும்படியான பாக்கியத்தை நீங்கள் கொடுத்திருக்கீங்களா, அதற்காக நன்றி. உம்முடைய வார்த்தை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் நீர் எப்படிப்பட்டவர் என்பதை அறிந்து கொள்ளும்படியான கிருபைகளை நீர் ஒவ்வொருவருக்கும் கொடுப்பீராக. இயேசுவின் நாமத்தில் ஜெபங்கள் நல்ல பிதாவே, ஆமேன்.